இடமாற்றம், அதனால் வளர்ச்சி பெறப்போகும் சிம்ம ராசி அன்பர்களே. ஆமாங்க, ஒரு சின்ன இடமாற்றம் இருக்குது. அது தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக, ஒரு சில வெளிநாட்டில் இருந்தால் உள்நாட்டுக்கு, உள்நாட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு இடம் மாறுதல் இருக்க போது அந்த குரு பயிற்சியில் நடக்க போகிற அமோக பலாபலன்கள் என்னென்ன தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக திருமணம் என்ற விஷயம் என்ன, இதில் கவனமாக இருக்கணும். வேலையில் எதை எதை இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க போகுது, அதோட முக்கியமாக சொத்து சுகங்கள் சேர்க்கைகள் என்ன, இருக்கிற சொத்தை காப்பாற்றுவது வழிவகைகள் என்ன, 11ல் குரு பகவான் 5 8க்குரிய வராரே, அந்த குரு பகவான் நிலை என்ன, தொழில் அப்படி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த குரு பயிற்சி சம்மந்தப்பட்ட வீடியோ முழுசாக பாருங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த ராசிக்கு 5 8க்குரிய குரு பகவான் 11இல் வருவது யோக பலாபலனே. குரு பகவான் ஒரு நல்ல கிரகம், 11ஆம் லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோக பலன். அவர் 3 5 7 என்ற நிலையில் பார்க்கிறார். அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, திருமணம் இருக்கா இல்லையா, இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி, ராசியில் கேது 7ல் ராகு வந்துருச்சே, இப்போ அஷ்டம சனி வேறு போகுது, இதெல்லாம் பயப்படாதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா குரு கொடுக்க தன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் இந்த குருவை கண்டு பயப்பட தேவை இல்லை. ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பார்ப்போம். முதல்ல கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம் உண்டு. கூட்டுங்கிறது தொழிலில் இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், ஆல்ரெடி இருந்து பிரச்சனையான கணவன் மனைவி தம்பதிகள், பிஸ்னஸ் ரீதியான பிரச்சனைகளாக சால்வ் ஆகி இப்பொழுது கூட்டு என்ற ஒரு விஷயத்தில் நல்லா இருக்குது. அப்போ பிரிந்திருந்த குடும்ப தம்பதிகள் ஒன்று சேரும் சூழ்நிலை. பிரிஞ்சிருக்கிறவங்களே ஒன்று சேர்றாங்கன்னா புதிதாக திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இப்போ திருமணத்துக்கு யோகமான காலகட்டங்கள். 7ல் ராசிக்கு 7ல் ராகு பகவான் இருக்கனால ராகுக்கு இது பரிகாரங்கள் ஒரு சேஃப்டிக்கு பண்ண வேண்டியிருக்கும். ஜாதக ரீதியாக இல்லைனா கூட சேஃப்டிக்கு ராகுக்கு எது பரிகாரம் பண்ணிவிட்டு திருமணம் சுபிட்சமாக நடக்கும். ஒரு நிறைய பேர்த்துக்கு ஒரு சிலர்லாம் திருமணம் மனக்கசப்பு பிரிஞ்சிருந்தாங்க, ரெண்டாவது திருமணம் இருக்கான்னு கேட்டாங்க. ரெண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. அப்போ குழந்தை இது சம்மந்தப்பட்டதில் ஆதாயம் உண்டு, வளர்ச்சி ஒன்று, வெற்றி உங்களுக்கே அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இதில் குறிப்பாக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வந்தனால வாய்ப்புகள் அதிகம். நிறைய தகவல்கள், சுப செய்திகள் வருகிற சூழ்நிலை உண்டு. இப்போ குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு இடமாற்றம் இருக்குது. அதன் மூலம் ஆதாயம் உண்டு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பக்கம் மாறுறது, டிரான்ஸ்ஃபர், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இந்த மாதிரி இருக்கும். அது வளர்ச்சியை கொடுக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வர்றது, இந்தியாவில் இருக்கிறவங்க வெளிநாடு போகிறது. இப்போ கேள்வி, போன வருஷம்லாம் அந்த சிம்மராசிக்கு நிறைய பேருக்கு வேலை இல்லை.
வேலை இல்லைன்னு நினச்சிட்டு தாங்க இப்போ வேலை இருக்குது, ஆனால் ரொம்ப நேரம் வேலை செய்கிறோம். இப்போ அப்படியே ப்ராப்ளம் வேறு. இப்போ வேலை இருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயமே. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதன் மூலம் வளர்ச்சி, சம்பளம் படிநிலைகள் உயர்கிற காலகட்டமாக இருக்குது. ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். வேலையில் எக்ஸ்ட்ரா டைம், தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கங்க. ரைட். இப்போ பிஸ்னஸ் 10ஆம் அதிபதி அவரே 3ஆம் அதிபதி, 10க்குரிய 3 எப்போவுமே பொதுவாக சிம்மராசிக்காரங்க அடிக்கடி ட்ராவல் இருக்கும். ட்ராவலிங் இல்லாத சிம்மராசிக்காரங்க இல்லை பிஸ்னஸில். அப்புறம் பெண்கள் சம்மந்தப்பட்டது இன்வால்வ் ஆகாதும் இல்லை. பெண்கள் வச்ச உதவியாளராகவோ ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு பெண்கள் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா தொழில்துறையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. தொழிலில் அடுத்த படிநிலைக்கு டெவலப் பண்ண போகிறாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற சூழ்நிலை. 3ஆம் இடத்த குரு பார்வை இருக்கனால ஆல்ரெடி ஒரு தொழில் இன்னொரு தொழில், அதே தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை, விளம்பரம் கொடுத்தல், மொபைல் ஃபோன் வாங்குதல், சிசிடி இதெல்லாம் அமைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா உங்களை யார் எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்க யாரும் கண் கூட கண்ணுக்கு தட்டுப்படும். உங்கள் எதிரிகள் உங்கள் கூட விலகிட்டு இப்போ கூட டைஅப் போட்டிருக்கிறது இல்லைன்னா அவங்க கம்பெனி நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் 8ல் சனி பகவான் இருக்கிறனால சேஃப்டிக்காக ஜாதக ரீதியாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா வருது, கரெக்டாக இது பண்ணுறது ரைட்டாக, என்ன மாதிரி தொழில்துறை எடுக்கலாம் அப்படின்னு ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிச்சுட்டு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு பண்ணுங்கள். பொதுவாக கூட்டா தனித்தா, உள்ளூரா வெளியூரா, இல்லை உங்கள் பேரில் இல்லைன்னா மனைவி பேரில் போட்டு பண்ணலாமா? நிறைய பேர்த்துக்கு நான் ஆப்போனன்ட் பார்ட்னர் பேரில் போட்டு பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ ஆண் ஜாதகம் தான் உங்கள் மனைவி பேரில் போட்டு தொழில் தொடங்குங்க. பெண்ணாக இருந்தால் கணவனிடம் போட்டு பண்ணுங்கள், இல்லை கணவனோட அவங்க கூட ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ரைட். இப்போ மாணவர்கள், குறிப்பாக இந்த ராசிக்கு மாணவர்களுக்கு என்னென்னா புது புது அனுபவங்கள் உண்டு, நிறைய கற்றுக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் எழுத்து தேர்வில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. மார்க் நல்லா வரும். அந்த ரொம்ப நாளாக புரியலை, காம்ப்ளெக்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்கள இதாகிடுவாங்க. மாணவர்கள் நிறையவே அரியர் வச்சது அந்த காலேஜில் அவங்கள கிளியர் பண்ண போகிறாங்க. இந்த நேரத்தில் என்ன வரும்னா மைண்டில் நிறைய மாணவர்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் கேட்டு வராது. சிம்மராசியில் டாக்டர் படிக்க கிடைக்குமா, சினிமா சம்மந்தப்பட்ட துறை, அந்த மீடியாவில் பத்திரிகை சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தமாக அதிகமாக கேட்டு வராங்க. அதில் மாணவர்கள் அக்ரிகல்ச்சர் இந்த டைம் அதிகமாக எடுக்கிறாங்க சிம்மராசிக்காரங்க. இந்த கோச்சார கிரகங்கள் இருக்கிறனால அந்த மாதிரி. இப்போ இந்த படிநிலைகள் இப்படி வேலை செய்ய வைக்கிறது. குறிப்பாக அக்ரிகல்ச்சரில் இருக்கிறவங்க டிராக்டர் வாங்குறது, போர் போடுறது, நீர்நிலை அமைத்தல், இந்த மாதிரிலாம் அதிகமாக வருது. விவசாய சிந்தனைகள் வருது. இப்போ ஆடு மாடு கோழி வளர்ப்பு சிந்தனை, அது இந்த அஷ்டமச்சனி வந்ததும் வந்துச்சு. குரு பகவான் பார்த்தனால தொழில்துறை அப்படியே மாற்றிக்கிட்டு அப்படியே டெவலப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ரைட். குலதெய்வம் என்ன சொல்ல போகுதுன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் பாருங்கள். இப்போ குலதெய்வம் சம்மந்தம், குலதெய்வம் அழைக்குதுன்னே சொல்லலாம்.
உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்வை செலுத்துது. 5, 7, 11 தொடர்புனால திருமணம் சம்மந்தப்பட்டது வளர்ச்சி. அது குலதெய்வ கோயிலில் திருமணம் வைக்கிற மாதிரி வருதுங்க. நிறைய பேர்த்துக்கு சொந்தத்திலே திருமணம் யோகம் உண்டு. குலதெய்வத்தோட அருள் நல்லாயிருக்கு. ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வ கோயில் எங்களுக்கு குற்றம் இருக்கா, குலதெய்வம் எங்கனே தெரியல அப்படின்னு சொன்னவங்க குலதெய்வம் கோயில் கண்டுபிடிக்க போகிறீங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கண்டுபிடிக்க யோகம் வந்தாச்சு. அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்கிற சூழ்நிலை உண்டு. பூர்வீக ஊரில் இருக்கிற கோயில் குளத்துக்கு போயிட்டு இப்போ தான் பூர்வீக கோயில் குளம் பார்த்தா இன்னொரு கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, இந்த எங்கள் தாத்தா இந்த கோயிலும் கும்பிட்டேன்ட்டாங்க, அது இருக்கா இல்லையான்னு சந்தேகம் வந்துடும். அப்போ தாய்மாமன் வகையில் இருந்த உறவுகள் இன்னும் அதிகரிக்கப் போகிறது. குரு பகவான் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு 12ஆம் இடத்துக்கு வருவார். அதிசாரத்தில் அக்டோபருக்கு மேலே. அப்போ 8ஆம் இடத்துல இருந்த அஷ்டமச்சனியோட தாக்கத்தை வெகுவாக குறைச்சிடுவார். 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ல் பார்க்கறனால சிறு முதலீடு விரயம் பண்ணுற மாதிரி வருது. 8ஆம் இடத்துல அக்டோபருக்கு மேலே மட்டும் பணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நகை அழிச்சு செய்கிறது, கடனை அடைத்தல், இந்த மாதிரிலாம் போய்க்கணும். இப்போ அந்த நேரத்தில் பணம் பெரிய தொகையில் கொடுக்க வேண்டாம் அக்டோபர் பக்கம், அந்த குறிப்பிட்ட ஒரு 3 மாதம். அதுக்கப்புறம் திருப்பி வக்கரம் பெற்று வந்து நம்ம இப்போ பண்ணிக்கலாம். அப்போ இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தைரியமாக சொல்லணும். குறிப்பாக ஹெல்த் வைஸ் பார்ப்போம். பொதுவாக அவங்க ஹெல்த் வைஸ் ரொம்ப நாள் கழிச்சு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப தொந்தரவு இருந்தது. ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது ப்ராப்ளம் சின்ன வயசுலேயே சொல்லிட்டு இருந்தாங்க. ரத்தத்திலோட ஸ்பீடு லெவல் கம்மியாக இருக்குது, ஆக்சிஜன் பத்தலை, ஸ்மெல்லு தெரியல, இப்படி இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கோபம் அதிகமாக வருதுன்னாங்க. என்னன்னே தெரியல, கோபம் அதிகமாக வருது. இதெல்லாம் இப்போ தான் கண்ட்ரோலுக்கு வருகிற சூழ்நிலை உண்டு. கோபங்கள் இருக்கும், பட் வரும். பொதுவாக ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபத்தி ரீதியாக பார்க்கும் இன்னும் துல்லியமாக சொல்லலாம். இப்போ அதை பார்த்துக்கலாம். ஆக மொத்தம் இந்த பயிற்சியில் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் கவனமாக இருந்துட்டு அதிக வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்திங்கன்னா 1, 3, 9. இந்த எண்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வல்லது. இப்போ என்ன தெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம்? இந்த தெய்வத்தை பிடிச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு வேறு யாரும் இல்லை, குரு பகவான். அது குரு பகவானில் தட்சிணாமூர்த்தி அவதாரத்தில் இருக்கிற, அதாவது தவக்கோலத்தில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். நவகிரகத்தில் இருக்கிற குரு வேறு, நான் சொல்கிறது தட்சிணாமூர்த்தியாக இருக்கிற குரு. அந்த குருவை வழிபாடு செய்ய உங்களுக்கு சகல பிரச்சனைக்கு நிவாரணியாக அவர் இருக்கிறார். வழிபாடு செஞ்சுட்டு சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.